அன்பார்ந்த Pushpaha Vimanam நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் நரசிம்மரனுடைய அவதாரத்தை பார்த்தோம். அவர் 4:30 மணியிலிருந்து மாலை 4:30 மணியிலிருந்து 6:30 மணி வரையும் ஒவ்வொரு இல்லத்திற்கும் விஜயம் செய்கிறார். அந்த காலகட்டங்களில் நாம் நிலவை துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு மலர் வைத்து வழிபடலாம். தினமும் வழிபட சௌரியம் இருப்பவர்கள் வழிபடலாம். அல்லது வாரம் ஒரு முறை அல்லது பிரதோஷ காலங்களில் இந்த வழிபாடை மேற்கொண்டால் கடன் பகை நோய் தீரும். பக்த பிரகலாதனுக்காக நரசிம்மர் அந்த உக்கரமான அவதாரத்தை எடுத்து இரண்ய கசிபுவை கொன்ற பிறகும் அவருடைய உக்கரம் தணியவில்லை. அதனால் உலகமே நடுங்கிற்று. அவருடைய கர்ஜனையும் அவருடைய உக்கரமும் பார்த்து உலகமே பீதி கொண்டது. பயந்து நடுங்கி கொண்டிருந்த வேளையிலே பக்த பிரகலாதனும் மற்ற தேவர்களும் அவரை வந்து வணங்கி வழிபட்டார்கள். அப்பொழுதும் அவருடைய உக்கரம் தணியவில்லை. எல்லா தேவர்களும் சிவபெருமானிடத்தில் போய் முறையிட்டார்கள். சிவபெருமான் அவருடைய சரபேஸ்வரர் அவதாரத்தை எடுத்து நரசிம்மர் முன் தோன்றி அவருடைய உக்கரத்தை தணித்தார். அந்த நரசிம்ம உக்கரத்தை தணிப்பதற்கு அவர் எடுத்த அவதாரம் சரபேஸ்வரர். அதன் கூடவே சரபேஸ்வரின் அம்சமாக சரக்கொன்றை விருட்சத்தையும் பூலோகத்துக்கு தந்தருளினார். அப்படிப்பட்ட அந்த நரசிம்ம மந்திரத்தை, நரசிம்மருடைய உக்கரத்தை குறைப்பதற்காக சிவபெருமானை துதித்து தேவர்கள் வணங்கிய வழிபட்ட அற்புதமான ஒரு மந்திரத்தை இப்போது நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளலாம். ஓம் ஸ்ரீம் சாலுவேஷாய வித்மகே பச்சி ராஜாய தீமகி தன்னோ சரபேஸ்வர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீம் சாலுவேஷாய வித்மகே பச்சி ராஜாய தீமகி தன்னோ சரபேஸ்வர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீம் சாலுவேஷாய வித்மகே பச்சி ராஜாய தீமகி தன்னோ சரபேஸ்வர பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை எந்த ஒரு மனிதரும் ஆபத்து காலங்களிலோ, பயப்படக்கூடிய சூழ்நிலையிலேயோ, இரவிலேயோ, இருட்டிலேயோ, சாலை போக்குவரத்திலேயோ பயம் ஏற்படுகிற அச்சம் மனதில் தோன்றக்கூடிய காலகட்டத்தில் இந்த மந்திரத்தை சொன்னால் அச்சம் நீங்கி பாதுகாப்பு கிடைக்கும். இன்னொரு மந்திரமும் நரசிம்ம பெருமானினுடைய உக்கரத்தை தணிப்பதற்காக தமிழில் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த மந்திரத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.